நோன்பு அப்படிங்கிறது இஸ்லாத்துல கட்டாயமான ஒரு இறை வணக்கம். பருவமடைந்த முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரும் ரமதான் மாதம் முழுவதும் நோன்பு இருக்கணும். இப்ப நோன்பு அப்படின்னா என்ன, அந்த நோன்பு எப்படி வைக்கிறதுன்னு இந்த வீடியோல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நோன்பு அப்படிங்கிறதுக்கு அரபியில சொல்லப்படுற வார்த்தை சௌம். சௌம் அப்படிங்கிற வார்த்தைக்கு தடுத்து கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். அதாவது உண்பதை விட்டும் குடிப்பதை விட்டும் பாலியல் இன்பத்தில் ஈடுபடுவதை விட்டும் தடுத்து கொள்றதுக்கு பெயர் தான் சௌம், அதாவது நோன்பு. ஸோ நோன்பு நேரத்துல ஒருவர் சாப்பிடவோ குடிக்கவோ பாலியல் இன்பத்தில் ஈடுபடவோ கூடாது. இதுதான் நோன்போட அடிப்படை விஷயம். அடுத்து நோன்பு எப்படி வைக்கணும், இதை பத்தின 3 விஷயங்களை பார்க்கலாம். முதலாவது விஷயம், யாருக்காக நோன்பு அப்படிங்கிறது? அல்லாஹுக்காக, அதாவது நம்ம எல்லாரையும் படைத்த அந்த ஒரே இறைவனுக்காக மட்டும்தான் வைக்கணும். அப்பதான் நமக்கு இறைவனிடம் இருந்து கூலி கிடைக்கும். இதுக்கு மாறாக ஒருவர் இறைவனுக்காக இல்லாம வேற யாருக்காகவும் எதுக்காகவும் நோன்பு இருந்தா இறைவன் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவருக்கு இறைவனிடம் இருந்து எந்த ஒரு நன்மையோ கூலியோ கிடைக்காது. இது இஸ்லாத்தோட அடிப்படை நம்பிக்கை. இரண்டாவது விஷயம், நோன்பின் நேரம். நோன்போட நேரம் பாத்தீங்கன்னா விடியற்காலையில இருந்து சூரியன் மறையும் வரைக்கும், அதாவது டான் டு சன்செட். உதாரணத்துக்கு இன்னைக்கு உங்க ஊர்ல விடியலோட டைம் 5 மணின்னு வச்சுப்போம். சூரியனோட மறைவோட டைம் 6:15ன்னு வச்சுப்போம். இப்ப நாம 4:59க்குள்ள சாப்பிட்டு முடிச்சுட்டு காலையில 5 மணில இருந்து சாயந்தரம் 6:14 வரைக்கும் நோன்பு இருக்கணும். இந்த நேரத்துல உண்ணவோ குடிக்கவோ பாலியல் இன்பத்துல ஈடுபடவோ கூடாது. 6:15 மணிக்கு நாம நோன்பு திறந்து எப்பவும் போல சாப்பிடலாம், குடிக்கலாம், இல்லற வாழ்க்கையிலும் ஈடுபடலாம். மூணாவது விஷயம், நோன்பின் நோக்கம். இஸ்லாத்தோட நோன்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வெறும் பசிச்சிருப்பதற்காகவோ செல்ஃப் டிசிப்ளினை டெவலப் பண்றதுக்காகவோ ஹெல்த்தை மெயின்டைன் பண்றதுக்காகவோ கிடையாது. மாறாக இஸ்லாத்தோட நோன்போட அசல் நோக்கம் இறைவனுக்கு பயந்து வாழ்றதுதான். நோன்போட நோக்கத்தை பத்தி அல்லாஹ் குரான்ல இப்படி சொல்றான்: நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களுக்கு எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே மாதிரி உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. நோன்பின் மூலம் நீங்கள் இரையச்சம் உடையவர்களாக ஆகலாம். சோ நோன்பு அப்படிங்கிறது இரையச்சத்தை உண்டாக்கதான். ஒரு முஸ்லிம் நோன்பு இருக்கும்போது தனக்கு எவ்வளவு பசிச்சாலும் தாகிச்சாலும் தன்னோட அழகான மனைவியோடு தனிமையில இருந்தாலும் யாருமே பார்க்கலனாலும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டு இருக்கிறான் அப்படிங்கிற உணர்வோடு அல்லாஹ் செய்யக்கூடாதுன்னு சொன்ன விஷயத்தை விட்டு தன்னை முழுமையா தடுத்து கொள்வார்.
இந்த நிலைக்கு பேரு தான் அரபியில தக்வா, அதாவது இரையச்சம். சோ அப்படி இரையச்சம் உள்ளவர் அவர் நோன்பு இல்லாத நிலையிலும் அவர் அல்லாஹுவ பயந்து தீய காரியங்களை செய்ய மாட்டார். அவர் நன்மையான காரியங்களை ஆர்வமோடு அல்லாஹ்வுக்காக செய்வார். அவர் அல்லாஹுவை நேசிப்பார், அல்லாஹுவும் அவரை நேசிப்பான். இதுதான் சிறந்த பாக்கியம். இந்த பாக்கியத்தை அடைவதுதான் நோன்பின் நோக்கம். அல்லாஹ் அப்பேற்பட்ட நோன்பாளிகளாக நம் அனைவரையும் ஆக்குவானாக. ஆமீன்.